வழக்கறிஞர் மோகன் சமூகநலப் பேரவை அவர்களுக்கும் மேடையில் அமர்ந்திருக்கும் பெரியவர்களுக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த பராரி திரைப்படத்தை தேர்வு செய்து அதில் சிறந்த நடிகராக தேர்வு செய்த செய்வதற்காக உங்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த விருது கொஞ்ச நாளாக சோர்வாக இருந்தோம். இந்த விருது வந்து இன்னும் ஓடுறதுக்கான ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். ஏன்னா படம் வந்து ஒரு மூணு மாதம் அப்படி கிட்ட ஆகுது. நம்ம அடுத்து என்ன பண்ண போகிறோன்னு ஒரு ரொம்ப சோர்வாகவே இருந்தோம், என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல். திடீர்னு அப்படியே ஒரு விருது அப்படி ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடி தான் ஃபோன் பண்ணாங்க, உங்களுக்கு ஒரு விருது வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யுவராஜ் தோழர் சொன்னாங்க. தோழர் நன்றி தோழர், ரொம்ப உற்சாகமாக இருக்குது ஓடுறதுக்கு, இன்னும் ஓடலாம் அப்படின்னு ஒரு நம்பிக்கை கொடுத்துருக்கீங்க. அனைவருக்கும் நன்றி.
ஏய் ஏய், எவ்வளவு நேரம்? சீக்கிரம் முடியுடா.
இப்போ முடிஞ்சிரும், கொஞ்சம் இருங்க.
எங்களை இருக்கு சொல்றதுக்கு நீ யாரா? ஏய், மரியாதை பேசுறா. உங்களுக்கடா மரியாதை? அடி.
ஏய் குரு, அமைதியா இரு. நீயும் அறி இல்லாம அவன் கூட சண்டைக்கு போற. அவன் சண்டை பொண்ணுனே வந்திருக்கான். நம்ம சாமி கும்பிட வந்திருக்கோம். பேசாம இரு.
ஏய் ஏ, நாங்க அறிவு இல்லாம பேசுறோமா? கைய காலெல்லாம் முறிச்சு கிடாச்சிருவேன்.
டேய், இதுக்கு மேல மரியாதை கேட்டுரு உனக்கு.
சித்தே,
என்னடா என்ன என்ன?
ஏய், மரியாதையா பேசு. ஏன் என் மாவன் மேல இப்படி கங்கணம் கட்டிக்கிறாளேன்னு எனக்கு தெரியும்டா. பாறைய பட்டா போடணும்னு வேடி நினைச்சான், அதை என் மாவனும் தோழரும் சேர்ந்து கெடுத்துட்டாங்கன்னு ஊருக்குள்ள வங்குறுப்பா சுத்துறீங்களா? மரியாதையா நடந்துக்கோங்க. என் அரசியல் என்னன்னு உங்களுக்கு தெரியும். நீங்க ஊருக்குள்ள என்ன அரசியல் பண்றீங்கன்னு எல்லாருக்கும் தெரியும்டா.
என்ன அரசியல்?
என்ன என்ன?
என்ன அரசியல்? எங்களுக்கு தெரியுது அரசியலா?
ஏய், ரெண்டு பேரும் வேடியப்ப சாமியை தான் கும்பிடுறீங்க, வாய் வயிற்றுக்காக தான் வாழ்றீங்க. அப்புறம் என்ன மேல கீழே எல்லாம்? சுயநலத்துக்காக ஒருத்தன் ஜாதியை உருவாக்கினானா அதை ஒருத்தன் காப்பாத்தி வளர்க்குறான். பேச்சுவார்த்தையிலே நீங்க எல்லாம் திருந்தி இருந்தா ரெண்டாயிரம் வருஷமா ஏன் இந்த கேவலம்? பேசாம சண்டை போடாம சாமி கும்பிட்டு போங்க.